என்னம்மா ஸ்பெஷல்?
இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் சொல்லவே வேணாம், ஏன்னா நாலு தெருவுக்கு ஸ்மெல் வருதுங்க.
ஆமா ஆமா,
இங்க பாருங்க, கம கம கமன்னு கருவாடு தொக்கு, கருவாடு ஃப்ரை, முட்டை போட்டு ஃப்ரை பண்ணிருக்கேன்.
ஆஹா, சூப்பர். டிஃபரெண்டா இருக்குது.
ஆமா, கருவாடு தொக்கெல்லாம் எல்லாரும் மோஸ்டா ஒரே மாதிரி தான் சொல்லுவாங்க. இருந்தாலும் நான் எப்படி பண்ணிருக்கேன்னு சொல்லிடுறேன்.
தொக்கு பண்ணுறதுக்கு கொடுவாவும் ஃப்ரை பண்ணுறதுக்கு வாழை கருவாடும் எடுத்திருக்கேன். இந்த கருவாடு எல்லாம் நான் தூத்துக்குடி கருவாடு கடைங்கிற இன்ஸ்டாகிராம் பேஜ்ல இருந்து தான் வாங்கியிருந்தேன். கருவாடெல்லாம் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவும் பேக்கிங் ரொம்ப நீட்டாகவும் இருந்துச்சு. ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக கடுகு, ஒரு காஞ்ச மிளகா போட்டு தாளிச்சதும் பொடியாக நறுக்குன ஒரு பெரிய வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை, மூணு தக்காளி சேர்த்து நல்லா வதக்குனதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு கிளாஸ் தண்ணி, தேவைப்பட்ட கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு சுண்டி வந்ததும் கருவாடு சேர்த்து அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமில் குக் பண்ணீங்கன்னா சூப்பரான கருவாடு தொக்கு ரெடி. ஃப்ரை பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு தட்டி வச்சிருக்க பூண்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்ததுக்கப்புறம் க்ளீன் பண்ணி வச்சிருக்க கருவாடு, ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், தேவைப்பட்ட கொஞ்சமாக உப்பு சேர்த்து அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமில் பிரட்டி விடுங்க.
சூடான சாதத்தோட இப்படி ஒரு கருவாடை எடுத்து வச்சு கூடவே ஒரு முட்டையும் வச்சு இப்படி எடுத்து சாப்பிட யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாவும் டேஸ்டியான